ஐயப்பன் ராஜேஸ்வரி தம்பதியருக்கு மகளாய் பிறந்தவர்தான் இந்தியா முழுவதும் பிரபலமடைந்த நடிகை ஸ்ரீதேவி அவர்கள். பணியின் காரணமாக சென்னைக்கு சென்றவர்கள். இவரின் தந்தை சட்டக்கல்லூரியில் படித்த சமயத்தில் ஸ்ரீதேவியின் தாயான ராஜேஸ்வரியை இரண்டாவதாக காதல் திருமணம் செய்து கொண்டார். தந்தை தமிழகத்தின் மீனம்பட்டி, தாய் ஆந்திரா. பணியின் காரணமாக ஸ்ரீதேவியின் பெற்றோர் சென்னையில் குடியேறினார்கள். ஆனால் மீனம்பட்டி கிராமத்திற்கு ஊர் திருவிழா மற்றும் குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவதும் வழக்கமாக வைத்திருந்தார்கள். அப்படி சொந்த ஊருக்கு சென்ற சமயத்தில்தான் ஸ்ரீதேவி மீனம்பட்டி கிராமத்தில் பிறந்தார். சில மாதங்கள் ஸ்ரீதேவியின் பெற்றோர்கள் கிராமத்திலேயே தங்கியிருந்தனர். பிறகு குழந்தையுடன் சென்னை திரும்பினார்கள். ஸ்ரீதேவி சிறு வயதிலிருந்தே துரு துருவென இருப்பாராம். நான்கு வயதிலிருந்தே திரைத்துறையில் நுழைந்த ஸ்ரீதேவி அவர்கள் நாடகம், நடனம், பாடல் பாடுவது போன்ற கலைகளில் சிறந்து விளங்கினாராம். தன்னுடன் இருக்கும் சக மனிதர்களுடன் சகஜமாக பழகும் குணம் கொண்ட ஸ்ரீதேவி அவர்கள் இவரின் இந்த குணம், சுறுசுறுப்பு ஒரு முறை பார்த்தவரை மீண்டும் பார்க்கும்போது சட்டென ஞாபகத்திற்கு கொண்டு வருவது என இது ஸ்ரீதேவி அவர்களின் இயல்பான குணம் என்று கூறுகிறார்கள் மீனம்பட்டி மக்கள். அடிக்கடி ஸ்ரீதேவியை மீனம்பட்டி மக்கள் நேரில் சந்திக்கவில்லை என்றாலும் பண்டிகைக்கு வரும்போது அனைவருடனும் அன்புடன் பழகுவாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஸ்ரீதேவி தந்தை ஐயப்பன் சட்டமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட போது அந்த சமயத்தில் ஒரு வாரம் தந்தையுடன் அப்பகுதி மக்களிடம் பிரச்சாரம் செய்தாராம். அதன் பிறகு ஸ்ரீதேவி தனது சொந்த ஊரான மீனம்பட்டிக்கு வரவே இல்லையாம். அதனால் அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு நம்ம ஊரு பொண்ணு நம்ம ஊருக்கு வருவார் என்றும், ஆனால் ஸ்ரீதேவி பாலிவுட்டில் நடிக்க ஆரம்பித்தவுடன் தான் வளர்ந்த சென்னை பக்கமும் தமிழ் சினிமா பக்கமும் வரவே இல்லை என்பது ஸ்ரீதேவி உறவினர்களின் வருத்தமாகவும் இன்று வரை உள்ளது. ஸ்ரீதேவிக்கு உடன் பிறந்த சகோதரியும் இருக்கிறார். அவர் ஸ்ரீலதா. ஸ்ரீதேவியின் சகோதரர்கள் இருவர். ஒருவர் சதீஷ் மற்றும் ஆனந்த் அவர்கள். சதீஷ் தற்போது இல்லை. ஆனந்த் அவர்கள் சிவகாசியிலேயே வசித்து வருகிறார். இவர்கள் இருவரும் ஸ்ரீதேவி தந்தை ஐயப்பனின் முதல் மனைவியின் மகன்கள். ஆனால் இவர்களுக்கு ஸ்ரீதேவியுடன் எந்த தொடர்பும் இல்லையாம். ஆனால் ஸ்ரீதேவியை சிவகாசியில் உள்ள உறவினர்கள் மற்றும் சகோதரர் என அனைவரும் மிகவும் பெருமையாகவே பார்க்கிறார்கள். அவரை பற்றி மிகவும் பெருமையாகவே பேசுகின்றனர். சுட்டிப்பெண் என்றும் நான் ஸ்ரீதேவியின் பெரியம்மா என்று ஒருவர் பேட்டியில் கூறினார். தனது சகோதரி ஸ்ரீதேவி இங்கு வருவார் என்று அவருடைய சகோதரர் ஆனந்த் அவர்கள் சிறுவயதில் தங்கிய வீட்டை இன்றும் பராமரித்து வருகிறாராம். ஆனால் சூழ்நிலை என்ன என்று தெரியவில்லை. அவர் தன் பிறந்த ஊருக்கு கடைசி வரை வரவே இல்லை என்பது என்றும் கூட அவர்கள் வருத்தப்படுகிறார்கள்.
சகோதரர் மற்றும் உறவுக்காரர்கள் அவருடைய வீட்டில் ஸ்ரீதேவியின் சிறுவயது போட்டோவும் இங்கு இருக்கிறது என்றும் கூறுகிறார்கள். அதன் பிறகு நாங்கள் அவரின் தந்தையின் இறப்பில் மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பார்த்ததுதான். அதன் பிறகு பார்க்கவும் இல்லை. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தனது தாயும் இறந்துவிடவே மும்பையில் குடியேறினார் ஸ்ரீதேவி அவர்கள். தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என ஐந்து மொழி மொழி படங்களிலும் நடித்த அசாத்திய திறமை பெற்றவர் யார் என்றால் தமிழில் இருந்து மும்பை சென்ற ஸ்ரீதேவி அவர்கள்தான். தாய், தந்தை என இருவருமே இறந்துவிடவே சினிமா மட்டுமே அவரது வாழ்க்கையாக மாறிப்போனது. சிறந்த நடிகை என்று அனைவராலும் பாராட்ட பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தனது தாயின் இறப்பிற்கு பின்னரே திரைப்பட தயாரிப்பாளர் போனி கபூர் அவர்களை, அவருக்கு ஏற்கனவே திருமணமாகி மகன், மகள் இருக்கையில் இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். அதற்கு முன்பே தங்கை ஸ்ரீலதாவிற்கு திருமணம் முடிந்துவிட்டது. இவர் ஹிந்தியில் கணவரின் தம்பியான அனில் கபூருடன் அதிக படங்களில் நடித்திருக்கிறார். ஸ்ரீதேவியின் சென்னை வீடு தற்போது புதுப்பிக்கப்பட்டு அங்கு புது ஆபீஸ் ஒன்றையும் திறந்திருக்கிறார் போனி கபூர் அவர்கள். ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வியும் தமிழ் சினிமாவில் நடிக்க வாய்ப்புகளையும் தேடி வருகிறார். ஸ்ரீதேவியின் அறுபதாவது பிறந்த நாளுக்கு கூகுள் டூடில் ஒன்றையும் வெளியிட்டு கௌரவப்படுத்தியது. நடிப்பதை தான் தனது விருப்பமாக கொண்டு தன் வாழ்நாள் முழுவதும் திரைத்துறையின் பயணித்த நடிகை ஸ்ரீதேவி அவர்களின் பிறந்த தினம் ஆகஸ்ட் பதிமூன்றான இன்று. எப்பொழுதும் இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். நன்றி, வணக்கம்.